கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கான மாலை நேர மன்னா பேதுரு எழுதின இரண்டாவது நிருபம் முதலாவது அதிகாரம் பதினேழாவது வசனம். இரண்டு பேதுரு ஒன்று பதினேழு. Second Peter chapter one verse seventeen. இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரிடத்தில் பிரியமாய் இருக்கிறேன் என்று சொல்லுகிற சத்தம் உன்னதமான மகிமையிலிருந்து அவருக்கு உண்டாகி, பிதாவாகிய தேவனால் அவர் கனத்தையும் மகிமையும் பெற்றபோது. அதாவது பேதுரு தான் எழுதும்போது கர்த்தருடைய மகிமையும் வல்லமையும் சுவிசேஷத்தை அவருடைய வருகையும் பிரசங்கிக்க அனுப்பப்பட்டிருக்கிறேன். ஆனா இன்னொரு காரியம் நாங்க பார்த்தோம், அவரை மகிமையில பார்த்தோம். ஆனா பிதாவாகிய தேவன் அவர் மகிமைப்படுத்துகிறதையும் நாங்கள் கண்டோம். எங்கிருந்து மகிமை வந்துச்சு? மக்கள்கிட்ட இருந்து வரல, அப்பம் சாப்பிட்டவங்க சொல்லி வரல, அதிசயத்தை பார்த்தவர்கள் சொல்லி வரல, அற்புதங்கள் சொன்னதை பார்த்து வரல. வானத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாச்சு. நம்ம எல்லாருக்கும் தெரியும், மத்தேயு மூணாவது அதிகாரம் பதினேழாவது வசனத்துல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஞானஸ்நானம் பெற்று வரும்போது அன்றியும் வானத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாகி, இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் பிரியமாய் இருக்கிறேன் என்று முதல்ல உண்டானது. ஆனா அதற்கு பின்பு இங்கு நாங்கள் என்று முந்தின வசனம் பதினாறாவது வசனத்துல நாங்கள்னு அப்போஸ்தலனாகிய பேதுரு சொல்லுகிறாரு. அங்கு பேதுரு, யாக்கோபு, யோவான் மூன்று பேரும் மறுரூப மலைக்கு சென்ற காட்சி மத்தேயு பதினேழாவது அதிகாரத்துல பார்க்கிறோம். ஆறு நாளைக்கு பின்பு இயேசு பேதுருவையும் யாக்கோபையும் அவனுடைய சகோதரனாகிய யோவானையும் கூட்டிக் கொண்டு தனித்திருக்கும்படி உயர்ந்த மலையின் மேல் போய் அவர்களுக்கு முன்பாக மறுரூபமானார். அவர் முகம் சூரியனைப் போல பிரகாசித்தது, அவர் வஸ்திரம் வெளிச்சத்தைப் போல வெண்மையாயிற்று. அப்பொழுது மோசேயும் எலியாயும் அவரோடே பேசுகிறவர்களாக அவர்களுக்கு காணப்பட்டார்கள். அப்பொழுது பேதுரு இயேசுவை நோக்கி, ஆண்டவரே, நாம் இங்கே இருக்கிறது நல்லது, உமக்கு சித்தமானால் இங்கே உமக்கு ஒரு கூடாரமும் மோசேக்கு ஒரு கூடாரமும் எலியாவுக்கு ஒரு கூடாரமாக மூன்று கூடாரங்களை போடுவோம் என்றான். அவன் பேசுகையில் இதோ ஒளியுள்ள ஒரு மேகம் அவர்கள் மேல் நிழலிட்டது. இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் பிரியமாயிருக்கிறேன், இவருக்கு செவி கொடுங்கள் என்று அந்த மேகத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாகினது. இதைத்தான் அங்கு பேதுரு எழுதுகிறார். என்ன எழுதுறாரு? அந்த சத்தம் கேட்கும்போது என்னாச்சு? வானத்திலிருந்து ஒரு சத்தம் வந்தது, அவர் மேல பிரியமாய் இருக்கிறேன்னு சொல்லி பிதாவாகிய தேவன் குமாரனாகிய கிறிஸ்துவை கனப்படுத்துவதை மகிமைப்படுத்துவதை நாங்க அங்க இருந்தோம்.
ஏன்னா இது மறுபடியும் இன்னொரு முறை யோவான் பன்னிரெண்டாவது அதிகாரத்துல அவர்கள் கலிலேயால உள்ள பெத்சைதா ஊருக்கு பிலிப்பினிடத்துல வரும்போது நடக்கக்கூடிய ஒரு காரியம். ஏன்னா கலிலேயால இருக்கும்போது யோவான் பனிரெண்டாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனம் பார்த்தீங்கன்னா, பிதாவே உமது நாமத்தை மகிமைப்படுத்தும் என்றார். அப்பொழுது மகிமைப்படுத்தினேன், இன்னமும் மகிமைப்படுத்துவேன் என்கிற சத்தம் வானத்திலிருந்து உண்டாயிற்று. மறுபடியுமாய் வானத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாகுது. என்ன? தேவனை நான் மகிமைப்படுத்தினேன். தேவன் குமாரனாகிய கிறிஸ்துவை மகிமைப்படுத்துவதை நாம் பார்க்க முடிகிறது. மற்ற மனுஷர்கள்ட்ட நமக்கு வரக்கூடிய ஒரு மகிமை உண்டு. இவங்க நல்லவங்க, இவங்க செய்யக்கூடிய காரியம் நல்லது என்று மற்றவர்கள் ஒருவரை குறித்து சாட்சி சொல்லக்கூடிய காரியங்களை நம்ம கேட்டிருக்கோம். உங்களுக்கும் மகிமை உண்டாயிருக்கலாம். ஆனா இங்க ஆண்டவர் சொல்லுகிற ஒரு மகிமை என்ன என்றால், ஆண்டவர் பெற்ற மகிமை பிதாவாகிய தேவன்கிட்ட வானத்திலிருந்து வந்தது. சாட்சி வந்து மேல இருந்து வந்தது. அவர் பெற்ற மகிமை மற்றவர்களால் அல்ல. இப்போ நமக்கும் இதே சவால் தான். நம்மளுடைய வாழ்க்கையில நம்மை குறித்து தேவன் சாட்சி கொடுக்கிறவராய் இருக்க வேண்டும், மக்களுக்காக அல்ல. என்னவன் காரணம் என்ன? இதை நம்ம நன்றாக புரிஞ்சு கொள்ள வேண்டும். நம்ம மக்கள் மத்தியில நல்லவன் பேர் எடுக்கிறத காட்டிலும் நம்ம யார்கிட்ட பேர் எடுக்கணும்? ஆண்டவற்றை காரியம். ஏன்னா மக்கள் பார்க்கக்கூடிய காரியங்கள் சிலதான். என்னையும் சேர்த்து தான் சொல்றேன், ஊழியக்காரர்களும் சரி, யாரா இருந்தாலும் சரி, அவருடைய வாழ்க்கையினுடைய ஒரு அங்கத்தை தான் நம்ம பார்க்க முடியும். ஆனால் தேவனோ உள்ளங்களை ஆராய்ந்து பார்க்கிற தேவன். அதனால நம்ம உள்ளந்திரியங்களை அறிந்திருக்கிற தேவனுக்கு முன்பாக உண்மையும் உத்தமமாய் இருக்க வேண்டும். அந்த தேவன் சொல்ல வேண்டும், நல்லது, உண்மையும் உத்தமமாய் நீ இருக்கிறாய் என்று தேவன்கிட்ட சாட்சி பெற வேண்டும் என்று நம்ம பிரயச்சித்தம் பண்ணி நம்ம பண்ணணும்னா அப்பொழுது நாம் மனிதர்கள் மத்தியிலும் கரெக்டா இருப்போம். எப்ப நம்ம வந்து தேவனை பிரியப்படுத்தணும்னு சொல்லி நினைக்கிறோமோ அப்பொழுதே நாம் தேவனுக்கு அடுத்தவைகளை தேட ஆரம்பிச்சிருவோம், தேவனுக்கு ஏற்றபடி வாழ ஆரம்பிச்சிருவோம். இந்த செய்தியை கேட்டுக்கொண்டு இருக்கிற நீங்க எப்படி இருக்கிறீங்க? யாரை பிரியப்படுத்த நீங்க காரியம் செய்யறீங்க? உங்க உங்க ஓனர் பார்க்கிறாரு, உங்க பாஸ் பார்க்கிறாருங்கிறக்காக வேலை செய்யறீங்களா? இல்லை உங்க பெற்றோர் பார்க்குறாங்கிறக்காக படிக்கிறீங்களா? இல்லை உங்க டீச்சர் பார்க்குறாங்கிறக்காக காரியம் செய்கிறீங்களா? இல்லை நீங்கள் ரோட்டில் போகும்போது ஸ்பீட் கேமரா இருக்குங்கிறதுக்காக மெதுவாக போகிறீங்களா? இல்லை போலீஸ்காரருக்காக பயந்து செய்கிறீங்களா? இல்லை சட்டத்திட்டத்துக்காக செய்கிறீங்களா? இல்லை தேவனுக்கு பயந்து செய்கிறீங்களா?
இது இது ஒண்ணுதான். ஒண்ணு, நீங்க மற்றவர்கள் கண்கள் முன்னாடி சரியா நடக்கணுங்கிறதுக்காக நீங்க அவங்களுக்கு பயந்து செய்யலாம், அதன் மூலமா மகிமை பெறலாம். ஆனா நீங்கள் தேவனுக்கு முன்பாக பயந்து தேவனுக்கு முன்பாக உண்மையும் உத்தமமாய் வாழும்போது தேவன்கிட்ட இருந்து நீங்கள் மகிமை பெறுவீர்கள். நம்ம ஜெபிப்போமா? நல்ல ஆண்டவரே, இது அந்த செய்தியை கேட்டுக்கொண்டு இருக்கிற ஒவ்வொருவரும் இந்த நாள்ல இருந்து நான் தேவனுக்கென்று வாழ வேண்டும், தேவனுக்காகவே வாழ வேண்டும், அவரிடமிருந்து மகிமையும் சாட்சியும் பெற வேண்டும் என்று வாழ எங்கள் தேவன் கிருபை பாராட்ட வேண்டும் என்று இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறோம் ஜீவனுள்ள வல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாளை மாலை சந்திப்பார்.